ஹலோ கைஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒருமை பன்மையில் ரெண்டுலேருந்து கண்டிப்பாக மூணு மார்க் கேள்வி கேட்க வாய்ப்பு இருக்குது. அதில் கொஞ்சம் கிரிட்டிக்கலான கொஷின்ஸ் அப்படின்னு பார்த்தா அன்று, அல்ல, அல்லன், அல்லல் இந்த மாதிரி சொற்களுக்கு வேறுபாடு தெரியாமல் நீங்கள் போய் எக்ஸாமில் தப்பாக அடிச்சுட்டு வந்துடுவீங்க. அதை நான் ஈஸியாக கிளியராக சொல்லித்தரேன். ஃபுல் வீடியோவை மறக்காமல் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது அன்று. அன்று அப்படிங்கிற சொல்லு எங்கே யூஸ் ஆகும் அப்படின்னா, ஒரு சொல்லில் அந்த வாக்கியம் ஒருமையாகவும் இருக்கணும், அப்புறம் அக்ரிணையாகவும் இருக்கணும். அக்ரிணை அப்படிங்கிறது பகுத்தறிவே இல்லாத ஒரு உயிரினமாகவும் இருக்கலாம், அல்லது உயிரற்ற ஒரு பொருளாகவும் இருக்கலாம். இதுதான் அக்ரிணை. இப்போது எடுத்துக்காட்டு பார்த்தோம் அப்படின்னா செடி, மலர், மரம் இதெல்லாம் வந்து அக்ரிணை அப்படிங்கிற உயிரற்ற பொருளாகும். இப்போது அணில், ஆமை இந்த மாதிரிலாம் வந்து பகுத்தறிவே இல்லாத உயிரினமாகும். இது ரெண்டுமே அக்ரிணை. அப்போது செடி அன்று, செடி ஒருமையாக இருக்குது, அன்று. ஸோ ஒருமையாக இருக்கிறதுனால நம்ம அன்று யூஸ் பண்ணுறோம். இதில் ஒருமை அக்ரிணை சீக்குவல் டு அன்று. அடுத்து அல்ல எங்கெங்கே யூஸ் ஆகும் அப்படின்னா பன்மை அக்ரிணை. பன்மை அப்படிங்கிறது செடிகள், மலர்கள் இதெல்லாம் வந்து பன்மை. அக்ரிணை அப்படிங்கிறது உயிரற்ற பொருள். ஸோ செடிகள், மலர்கள் இதெல்லாம் வந்துச்சு அப்படின்னா அல்ல. பன்மையாக ஒரு இடத்துல வந்துச்சு அப்படின்னா அது அல்ல. அன்று அப்படின்னா ஒருமை, அல்ல அப்படின்னா பன்மை, ரெண்டுத்துலையுமே அக்ரிணை வரும். அடுத்து அல்லன் அப்படிங்கிறது எங்கே வரும் அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறது எப்படின்னா உயர்திணையாகவும் இருக்கணும், ஒருமையாகவும் இருக்கணும், அந்த இடத்துல ஆண் பாலும் வரணும். உயர்திணை அப்படிங்கிறது ஆண் பால், பெண் பால், பலர்பால், ஒன்றன் பால், பலவின் பால் இது எல்லாத்தையும் குறிக்கிறது தான் உயர்திணை. அந்த உயர்திணையில் ஆண் பாலை எது வச்சுருக்கோ அந்த இடத்துல அல்லன் அப்படின்னு வரணும், கூடவே ஒருமையும் வரணும். இப்போது எடுத்துக்காட்டு பார்த்தோம் அப்படின்னா பானையை உடைத்தது கண்ணன் அல்லன். கண்ணன் அப்படிங்கிறது ஆண் பால், ஸோ கண்ணன் அல்லன். அது மட்டும் இல்லாமல் கண்ணன் அப்படிங்கிறது ஒருத்தர் தான், ஸோ அது ஒருமையை குறிக்குது கண்ணன், அதனால் அல்லன். அடுத்து அல்லல் அப்படிங்கிறதும் சேம் கான்செப்ட் தான். உயர்திணையில் பெண் பாலை குறிக்குது. உயர்திணையாக இருக்கணும், ஒருமையாக இருக்கணும், பெண் பாலாக இருக்கணும். அப்போது அவள் அல்லல், அதாவது அவள்ங்கிறது ஒருத்தி தான், ஸோ அதனால் அல்லல். அடுத்தது அல்லர் அப்படிங்கிற சொல் எங்கெங்கே வரணும் அப்படின்னா உயர்திணையாக இருக்கணும், இந்த இடத்துல பன்மையாக இருக்கணும். அதாவது சித்தர்கள் அல்லர். இப்போது இந்த இடத்துல சித்தர் அப்படின்னு வந்து இருந்துச்சு அப்படின்னா அந்த இடத்துல அல்லன் வந்திருக்கும். ஆனால் இந்த இடத்துல சித்தர்கள்னு நிறைய பேர் குறிக்கிறதுனால இந்த இடத்துல அல்லர் அப்படின்னு வரணும். இப்போது இப்போ பார்க்க போகிற கான்செப்ட் தான் வெரி வெரி இம்பார்ட்டன்ட் கான்செப்ட். இதில் அல்லேன் அப்படிங்கிற சொல் எங்கெங்கே வரணும் அப்படின்னா உயர்திணையாக இருக்கணும். உயர்திணைனா என்ன? ஆண் பால், பெண் பால், பலர்பால், ஒன்றன் பால், பலவின் பால். ஒருமைனா ஒருத்தரை குறிக்கும். தன்மை, அந்த இடத்துல தன்மை அப்படிங்கிறது நான், நாம், நாங்கள் அப்படிங்கிறத சொல்லும். எடுத்துக்காட்டு பார்த்தோம்னா அதை செய்தது நான் அல்லேன். அந்த அல்லேனுக்கு முன்னாடி நான் வந்திருக்கு. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கிறது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா அல்லேன், அல் லே இன், இன்னு லாஸ்ட்டில் முடியுது.
அதே மாதிரி நானில் இன்னு கடைசியில் முடியுது. ஸோ இன்னு இன்னு இந்த மாதிரி ஞாபகம் வச்சுட்டிங்க அப்படின்னா ஈஸியாக அடிச்சிடலாம். அதை செய்தது நான் அல்லேன். இதே பன்மையில் நாம் நாங்கள் அப்படின்னு வந்துச்சு அப்படின்னா அல்லோம் அப்படின்னு வரும். கடைசியாக பார்க்க போகிறது அல்லை. அல்லை அப்படிங்கிறது எங்கே வரும் அப்படின்னா உயர்திணையாக இருக்கணும், ஒருமையாக இருக்கணும், முன்னிலையாக இருக்கணும். முன்னிலை அப்படின்னா நீ, நீவீர் இதெல்லாம் வந்து முன்னிலை. எடுத்துக்காட்டு பார்த்தோம் அப்படின்னா நீ அல்லை இது ஒருமை, நீவீர் அல்லீர் இது பன்மை.